Hi viewers, Amarnath Capital Mart Academy. தாத்தா பாட்டி சொன்ன அறிவுரை, சிறு துளி பெருவெள்ளம் Nifty யில் நிரூபணம். ஸோ இதுக்கு காரணம் என்னன்னாக்கா, இன்றைக்கி Nifty வந்து 84 பாயிண்ட் வந்து ப்ளஸில் இருக்குது. ஆனால் நம்முடைய ஹெவி வெயிட் வந்து யாருமே வந்து சரியாக சப்போர்ட் பண்ணல. ஸோ இன்றைக்கி எல்லாமே சப்போர்ட் பண்ணது பார்த்திங்கனாக்கா அக்ராஸ் the industries just ஒரு 3 இண்டஸ்ட்ரி வந்து மார்ஜினல் டவுன் தவிர, செக்டார்ஸ் டவுன் தவிர மீதி எல்லா செக்டாரும் வந்து பாசிட்டிவ். பட் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னாக்கா எங்கே தான். ஸோ ரிலையன்ஸ் ஜஸ்ட் வந்து ஒரு ரூபா தான் வந்து பாசிட்டிவில் இருக்குது. ஸோ பெரிய பாசிட்டிவ் ஒன்றும் கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் வெரி ஃப்ளாட் அப்படின்லாம். HDFC bank, ICICI bank, Infy and TCS எல்லாமே வந்து நெகட்டிவ். ஸோ இந்த 5 ஸ்டாக் மட்டுமே இந்த Nifty யில் வந்து 40% வெயிட். பட் இது எதுவுமே சப்போர்ட் பண்ணல. இங்கே நம்ம இதில் பார்த்தோன்னா நீட்டாக என்னன்னு தெரியும். பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஹெவி வெயிட் சப்போர்ட் பண்ணல, மற்ற எல்லா செக்டாரும் சப்போர்ட் பண்ணதுனால Nifty வந்து இன்றைக்கி 82 பாயிண்ட் வந்து நல்லா பாசிட்டிவ் க்ளோஷர் வந்திருக்கு. Mid cap, small cap, micro cap எல்லாருமே வந்து நல்ல ஒரு சப்போர்ட் கொடுத்துருக்கு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா Nifty 84 பாயிண்ட் பாசிட்டிவ். ஸோ அதனால தான் மற்ற செக்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியே Nifty வந்து ஒரு பெரிய லெவலுக்கு, ஒரு நல்ல ஒரு டிசெண்டான லெவலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்குன்னு தான் நான் இந்த மாதிரி சொல்லியிருந்தேன். ஓகே, ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி 2838 ஸ்டாக்ஸ் ட்ரேட் ஆனதில் 1499 ஸ்டாக், 1500ன்னு வச்சுக்கலாம், பாசிட்டிவ் முடிஞ்சிருக்கு. 1257 ஸ்டாக் நெகட்டிவும், 82 ஸ்டாக் வந்து அன்சேஞ்சாகவும் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா பெரிய அளவு டிஃப்ரென்ஸ் இல்லை. பட் ஸ்டில் வந்து ஒரு கலெக்டிவ் பெர்ஃபார்மன்ஸ் வந்து நம்ம பார்க்க முடியுது. ஒரு நல்ல விஷயமா நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, நம்ம Nifty சார்ட்டுக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி Nifty பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கேப் அப், தென் அங்கேருந்து கொஞ்சம் கன்சல்டேட் ஆச்சு. ஸோ ஒரு ட்ரேடபுள் லோவில் இருந்து பார்க்கும்போது ஒரு 100 பாயிண்ட்ஸ் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் மூமெண்ட். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கேருந்து ஒரு கிராஜுவலாக வந்து ஒரு நியர்லி ஒரு 50 பாயிண்ட்ஸ் வந்து ஒரு கிராஜுவல் டவுன். மற்றபடி வந்து பெரிய அளவில் வாலட்டாலிட்டி எல்லாம் சொல்ல முடியாது. ஒரு சின்ன அப் கொடுத்துட்டு ஒரு 100 பாயிண்ட் போனதோடு சரி. தென் அப்புறம் வந்து அந்த 100 பாயிண்ட் வெறும் கிராஜுவலாக தான் இருந்தது, இந்த இதுவும் கிடையாது. ஸோ 84 பாயிண்ட் வந்து நல்ல ஒரு டீசெண்டான க்ளோஸ் வருது. பட் எகைன் இதில் வந்து நல்ல விஷயம் என்னென்னாக்கா கலெக்டிவ் பெர்ஃபார்மன்ஸ், சிறு துளி எல்லா செக்டரும் கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணதான். இதனுடைய ஓவரால் ட்ரெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டில் வந்து நல்ல ஒரு மொமெண்டமில் இருக்குது. டெய்லி வந்து அந்த மொமெண்டம் கொஞ்சம் கொஞ்சம் கெயின் ஆகிட்டுருக்கு. ஒரு பெரிய அளவில் வந்து நமக்கு இங்கே பாசிட்டிவாக ஒரு 250 பாயிண்ட் 200 பாயிண்ட் இல்லைன்னா கூட வந்து சின்ன சின்னதாக வந்து Nifty வந்து மூவ் ஆகிட்டுருக்கு. இந்த மொமெண்டம் இது போனால் கூட போகிறோம், இந்த ஸ்லோவாக வந்துட்டு 25 வந்து ஈஸியாக டச் பண்ணிடலாம். ஸோ ஈவன் வந்து பட்ஜெட் டேயில் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு டச் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. க்ளோசிங் வரதோ இல்லையோ டச் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பார்க்கலாம்.
ஓகே, இதனுடைய இன்றைக்கி இந்தியா விக்ஸ் பார்க்கும்போது 14.2, ஒரு 0.5 பாயிண்ட்ஸ் வந்து ஏறி இருக்குது. ஆக்சுவலாக மார்க்கெட் ஏறினதுக்கு இது இறங்கியிருக்கணும், ஒரு கான்ட்ராடிக்டாக வந்து இருக்குது. பார்ப்போம் நாளைக்கு எப்படி இருக்குது அப்படின்றத. ஸோ பிசிஆர் பார்க்கும்போது 1.17 வீக்லி கான்ட்ராக்டில் கொஞ்சம் புல்லிஸாக இருக்குது. மேக்ஸ் பெயின் 24,500. இதே வந்து மந்த்லி கான்ட்ராக்டில் பார்க்கும்போது பிசிஆர் 1.47 நல்ல புல்லிஷில் இருக்குது. Max pain 24,300. தென் நம்ம Bank Nifty பார்க்கலாம். ஸோ பேங்க் Nifty யும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய அளவில் வால்டேட்டிலாம் சொல்ல முடியாது. இங்கே ஒரு ட்ரேடபுள் லோவிலேருந்து ஹை பார்த்திங்கன்னா ஒரு 450 பாயிண்ட் வந்து ஒரு ஒன் சைடு மூவ்மெண்ட்டு. இங்கே இவ்வளோ தூரம்லாம் பார்த்திங்கன்னா பெரிய லோ மூவ்மெண்ட் கிடையாது, ஒரு 200 பாயிண்ட்ஸு. தென் வந்து ஒரு நல்ல ஒரு ரெக்கவரி. தென் வந்து ஒரு எகைன் வந்து ரொம்ப வால்டிலிட்டி சொல்ல முடியாது, ஒரு டீசெண்டாக இருந்ததுன்னு சொல்லலாம். 177 பாயிண்ட் வந்து பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து அந்த ஒரு நம்ம ஒரு சாரி டே சார்ட்டில் பார்க்கும்போது இந்த இடம் வந்து ஒரு கன்சல்டேஷன் சொல்லியிருந்தோம், 52 and 53 சொல்லியிருந்தோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து 53க்கு ஒரு மிடில் இருக்க மாதிரி இருக்குது. பார்ப்போம், இதே வந்து இன்னும் கொஞ்சம் இது மாதிரி இன்னும் ஒரு 2 நாள் வந்துச்சு அப்படின்னா போகிறோம். எகைன் அந்த 53 டார்கெட் அச்சீவ் பண்ணும். ஸோ அது வந்து பேங்க் Nifty யில் எந்த ஒரு நெகட்டிவிட்டி இல்லாததே வந்து ஒரு பாசிட்டிவ் விஷயமான Nifty க்கு அமையும். ஸோ அந்த வகையில் வந்து ஒரு நல்ல ஒரு டிசனான அப்பவும் நம்ம ஃபர்தராக எதிர்பார்க்கலாம். ஸோ பேங்க் Nifty யுடைய மேக்ஸ் பெயின் பார்க்கும்போது வீக்லி கான்ட்ராக்டில் பிசிஆர் வந்து 1.12வும் மேக்ஸ் பெயின் வந்து 52,500 இருக்குது. அதே மாதிரி மந்த்லி கான்ட்ராக்டில் பார்க்கும்போது பிசிஆர் 1.13 ஒரு மைல்டு புல்லிஷ்னஸ் தான், மேக்ஸ் பெயின் வந்து 5200. ஸோ கலெக்டிவாக பார்க்கும்போது ரெண்டு இதுலேயும் வந்து ஒரு பெரிய நெகட்டிவிட்டி கிடையாது. பட் Nifty யில் வந்து ஓரளவு நல்ல கொஞ்சம் ஸ்ட்ராங் பாசிட்டிவிட்டி தெரியுது. பேங்க் Nifty யில் அந்த பாசிட்டிவிட்டி தெரியல, அட் the same time நெகட்டிவும் எதுவும் இல்லை. தென் நம்ம மிட் அண்ட் ஸ்மால் 400 ஒரு முக்கியமான இண்டெக்ஸு. ஸோ இந்த இண்டெக்ஸ் வந்து இந்த சிங்கிள் இண்டெக்ஸ் வந்து collective of two index, mid cap 150யும் small cap 250, இந்த ரெண்டு இண்டெக்ஸையும் உள்ளடக்கிய ஒரு சிங்கிள் இண்டெக்ஸ் தான் mid and small 400, one of the important index. So பிகினிங்கில் வந்து ஒரு சின்னதாக ஒரு டவுன் சைடு வந்தாலும் அங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல ஒரு ஒன் சைடு மார்க்கெட் தான், நல்ல ஒரு மூமெண்ட். கிட்டத்தட்ட வந்து 220 பாயிண்ட் வந்து ஒரு டே லோவிலேருந்து மேலே வந்திருக்கு. ஸோ டே க்ளோஷரில் பார்க்கும்போதும் 115 பாயிண்ட் வந்து நல்ல பாசிட்டிவ் க்ளோஷர். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஆல் டைம் ஹையில் தான் இருக்குது. ஆல் டைம் ஹை வந்து 20,200 all time high. So close all time ஹையில். ஸோ இதே வந்து நம்ம ட்ரெண்டில் பார்க்கும்போது நல்லாவே வந்துட்டு ஒரு ட்ரெண்டில் இருக்குது. பட் இப்போ வந்து நல்ல அந்த எக்ஸாக்ட் ஹையில் வந்து ஒரு சின்ன ஒரு சேச்சுரேஷன் தெரியுது, ஒரு கன்சாலிடேஷன் தெரியுது. ஸோ இது வந்து பிரேக் ஆகிட்டு இன்னும் மேலே போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது மார்க்கெட்டில் வந்து எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது. Nifty யில் கொஞ்சம் நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி பார்க்க முடியுது. அதே மாதிரி மிட் அண்ட் ஸ்மால் நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி பார்க்க முடியுது. பேங்க் Nifty யில் நமக்கு வந்து பாசிட்டிவ் ரொம்ப பாசிட்டிவ்ஸும் கிடையாது, அதே நெகட்டிவும் கிடையாது. அது ஒரு ஒரு நியூட்ரல் ஸ்டாண்டு மாதிரி தான் இருக்குது.
அதாவது ஹெல்ப் பண்ணலனாலும் சரி, உதவலைனாலும் சரி, உபத்திரவம் பண்ணாமல் இருந்தால் போதும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வந்து Bank Nifty ஏறலைனாலும் பரவாயில்ல, சும்மா இருப்போம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. மற்ற செக்டர் வந்து Nifty கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மேலே எடுத்துகிட்டு போயிடும். ஸோ இதுதான் வந்து நமக்கு மார்க்கெட்டு தெரிய ஒரு விஷயம். ஸோ நம்ம யூஎஸ் மார்க்கெட் பார்க்கலாம். ஸோ யூஎஸ் மார்க்கெட் வந்து இந்த வீடியோ வந்து கொஞ்சம் இன்றைக்கி லேட்டாக தான் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த டைமில் வந்துட்டு யூஎஸ் மார்க்கெட்டும் வந்து லைவில் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா டவ் வந்து நியர்லி வந்து 300 பாயிண்ட் வந்து பாசிட்டிவில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அதே மாதிரி S&P 500 32 points, Nasdaq வந்து 111. யூகே மார்க்கெட் வந்து ஒரு நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கு, ஒரு சிக்னிஃபிகண்ட் நெகட்டிவ்னு சொல்லலாம், மோர் தென் 0.5%. அதே மாதிரி யூரோ வந்து நல்லாவே நெகட்டிவ் 1% இருக்குது. இதுவும் வந்து இப்போ க்ரீனில் காட்டுது, முடியும் போது எப்படி ஆகுதுன்னு தெரியல. பட் what ever maybe ஓவராலாக பார்க்கும்போது வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த ப்ரீவியஸ் ஆல் டைம் ஹை வந்து நல்லாவே கொஞ்சம் பிரேக் பண்ணிடுச்சு. ஸோ இது வந்து நல்ல ஒரு மேலே போயிட்டு ஒரு சஸ்டெயின் பண்ணல. பட் இன்றைக்கி வந்து நல்ல ஒரு அப்பும் காட்டுது. ஸோ இந்த க்ளோஷர் மட்டும் இன்றைக்கி இதுக்கு மேலே இருந்தது அப்படின்னாக்கா நம்ம இன்னும் கொஞ்சம் ஃபர்தர் அப்சைட் மொமெண்டம் வந்து எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம S&P 500 பார்க்கும்போது ஸ்டில் எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது. ஸோ ரெண்டுமே பார்க்கும்போது நெகட்டிவிட்டி எதுவுமே இல்லை, இன்னும் நல்ல ஒரு பாசிட்டிவ் பயஸில் தான் இருக்குது. ஸோ இது வந்து எண்ட் ஆஃப் the டே நம்முடைய மார்க்கெட் வந்து யூஎஸ் மார்க்கெட்டோட கோரிலேட் ஆகும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது ஸ்டில் Nifty வந்து மேலே போகிறதுக்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஸோ அந்த வகையில் வந்துட்டு நம்ம 25,000 டார்கெட் வந்து நம்ம இந்த மந்த் எக்ஸ்பைரிலேக்குள்ளேயே கூட டச் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எனிவே பட்ஜெட் டேயில் இருக்குது. ஒரு வாலட்டாலிட்டி, ஒரு ஸ்விங் அப்படி மேலே அடித்தா கூட போகிறோம், நம்ம டார்கெட் வந்து ஹிட் ஆகிடும். பார்ப்போம். I hope இந்த வீடியோ ஓரளவுக்கு நல்ல இன்ஃபர்மேஷனாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Until then bye, thank you.